ஓம் சக்தி பராசக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும் அன்னையின் அருளால். நல்லா இருக்கீங்களாப்பா எல்லாரும்? இன்றைக்கி என்ன லாங் வீடியோன்னு பார்த்தீங்கன்னாப்பா, நாங்கள் மருவத்தூரில் தைப்பூசத்துக்கு போயிட்டு வந்தோம். விடிய அலம்பரை ஏந்திரிச்சுப்பா எங்கள் பிள்ளைங்கெல்லாம் குளிச்சு கிழிச்சிட்டு பௌர்ணமி வழிபாடை வீட்டில் முடிச்சுட்டு உடனே நாங்கள் மன்றத்துக்கு கிளம்பிட்டோம்ப்பா. ஏன் மன்றத்துன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லோரும் மன்றத்தில் உள்ளவங்களாம் சேர்ந்துப்பா கூட்டு வழிபாடு முடிச்சுட்டு அப்புறம் மன்றத்தில் வேன் எடுத்திருந்தாங்கப்பா மேல்மருவத்தூர் போக. அதில் நாங்களும் எல்லாம் சேர்ந்து மருவத்தூருக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னாப்பா மேல்மருவத்தூருக்கு 4 மணிக்கெல்லாம் போயிட்டோம். போயிட்டு அம்மா ஜோதி ஏற்றுற இடத்துக்கு எல்லோரும் சேர்ந்து உள்ளே போனோம்டா. நம்ம அம்மாவோட அருள் வாக்கில் இருந்து நம்ம ஜோதி வீடியோவை நான் காட்ட போகிறோம்ப்பா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவோடைய அருள் வாக்கு இயற்கையே இறை. மேல்மருவத்தூரில் பார்த்தீங்கன்னாப்பா இந்த இயற்கை பொருளாலேயே தான்ப்பா தைப்பூச ஜோதி அப்போ போனோம்னா எல்லாமே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. காய்கறி, பழ வகை, பூவு, தைப்பூச மேடையெல்லாம் அழகாக பார்த்தீங்கன்னாப்பா வாழைப்பூவாலையும் காய்கறியாலையும் பூவாலையும் அழகான அலங்காரம் பண்ணியிருந்தாங்கப்பா. அங்கே பார்த்தீங்கன்னாப்பா என் பேரன் வந்து என்னை வந்து கூப்பிட்டுட்டு போனான். ஆயா இங்கே வந்து பாருங்களேன், பழத்தாலையும் காய்கறிகளையும் என்ன அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க, வந்து பாருங்களேன் அப்படின்னு போய் பார்த்தாப்பா நம்ம அம்மாவோட முகத்தெல்லாம் அழகாக பரங்கிக்காய் பூசணிக்காயிலெல்லாம் அழகாக வடிவமைச்சு வச்சு அவ்வளோ ஒரு அழகு தான்ப்பா எப்பயுமே மருவத்தூரில். இது நம்ம அம்மாவோடைய அருள்வாக்காலேயே இது மாதிரி நடக்குதுப்பா. எப்பயுமே வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா இயற்கையோட நம்ம இணைஞ்சு நம்மளை நடத்துகிறாங்க. இது நம்ம அம்மா நடத்துகிறத பார்க்குறதுக்கு அவ்வளோ மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்ததுப்பா. நான் அம்மாவோட தைப்பூச ஜோதிக்கு வந்தது ஒரு மகிழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னாப்பா, என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம் வந்து அம்மா நீங்கள் தானே வந்து யூடியூப்பில் பேசுகிறீங்க அம்மாவை பற்றி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்டா. எனக்கு அம்மா இடத்துல இதை கேட்கும்போது எல்லாரும் என்கிட்ட பேசுனவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிப்பா. அம்மா வீட்டிலேருந்து ஜோதி எடுத்துகிட்டு எங்கே வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னாப்பா, அம்மா வந்து அங்கே ஜோதி ஏற்றுறதுக்குன்னு பெரிய திடல் ஒன்று இருக்குடா, அங்கே தான் ஜோதி எடுத்துகிட்டு வருவாங்க. அம்மா வீட்டிலேருந்துப்பா திருமதி அம்மா வந்து ஜோதி ஏற்றுவாங்கடா. அங்கே வீட்டில் ஏற்றி அம்மா குடும்பத்தினர் அனைவரும் அந்த ஜோதியை எடுத்துக்கிட்டு வருவாங்க. வரும் உலகமெல்லாம் உள்ள செவ்வாடை தொண்டர்கள்லாம்ப்பா அந்தந்த மாவட்டம் அந்தந்த ஊரில் இருந்துப்பா எல்லாரும் ஆடல் பாடலோட முளைப்பாரி எல்லாம் எடுத்துக்கிட்டு சீர்வரிசையிலேருந்து எடுத்துக்கிட்டு எல்லாம் அழகாக வருவாங்கப்பா. கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் ஜோதி வந்து மேடைக்கிட்ட வந்துடுச்சுப்பா. ஜோதியை வந்து மேடையில் கொண்டாந்து வச்சுட்டுப்பா கலை நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது. பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் நிறைய ஆடல் பாடல்லாம் அழகாக நடத்துனாங்கப்பா. நம்ம பங்காரம்மா வந்து புதுமையான வழிமுறைப்படி திஷ்டியெல்லாம் புழிய சொன்னாங்கப்பா. அதே மாதிரியே மகளிர்கள்லாம் வந்து திஷ்டியெல்லாம் புழிஞ்சு எடுத்துகிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா அம்மா திரு குடும்பத்தினரும் சேர்ந்து எல்லாரும் திஷ்டி எடுத்தாங்க.
நம்ம பங்காரம்மா சிலையடா நம்ம ஜோதிக்கிட்ட கொண்டு வந்து நம்ம திருமதி அம்மா மெழுகுவத்தியை நம்ம பங்காரம்மா கையில் கொடுத்து நம்ம திருமதி அம்மாவும் நம்ம பங்கார அம்மாவும் சேர்ந்து ஜோதி ஏற்றுனாங்கடா. நம்ம ஜோதி ஏற்றும் போதுடா அங்கே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக நிலம், நீர், நெருப்பும் ஆகாயத்தையும் சேர்த்து தான்ப்பா நம்ம பஞ்ச இந்த தெய்வங்களெல்லாம் சாட்சியாக தான்ப்பா அம்மா வந்து ஜோதி ஏற்றுறாங்க. 3 எலுமிச்சம்பழம் நான் எடுத்துகிட்டு வாங்கன்னு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன்ப்பா. அது ஏன்னு கேட்டிங்கன்னா 3 எலுமிச்சம்பழத்தையும் நம்ம குடும்பத்தில் நல்லது நடக்கணும்னு சொல்லி நல்லா வேண்டிக்கிட்டுப்பா அந்த ஜோதியில் காட்டிட்டு வரணும்டா. நம்ம ஜோதியில் காட்டும் போதுப்பா நம்ம குடும்பத்தில் உள்ளதை நம்ம மன கஷ்டங்களை எல்லாத்தையும் நீக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஜோதியில் இந்த 3 எலுமிச்சம்பழத்தையும் நம்ம நல்லா சுற்றி காட்டிட்டு வரணும்டா. இந்த ஜோதியை கொண்டு போய் மேலே மேடையில் வச்சுட்டாங்கப்பா. பொதுமக்கள் எல்லாரும் தரிசனத்துக்கு அதில் விட்டாங்க. எல்லாரும் அங்கே ஜோதி ஏற்றணுன்னேப்பா எல்லாரும் ஓம் சக்தி பராசக்தின்னு சொன்னது அவ்வளோது மனசுக்கு நிறைவாக இருந்ததுப்பா. மேலே நம்ம ஜோதி மேடையில் போய் நம்ம அம்மா வந்து நம்ம ஜோதி வடிவாக இருந்த நம்ம பங்காரம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அங்கே வான வேடிக்கைலாம் இது பண்ணாங்கப்பா. அதெல்லாம் பார்க்கும்போது இன்னொன்று என்ன அதிசயம்னு கேட்டிங்கன்னா அங்கே நிலா வந்தது. நிலாவில் வந்து நம்ம அம்மாவே அப்படியே அருள் வந்து தரிசனம் பண்ணுனா அது எல்லாரும் கண்டு கழிச்சாங்கடா. இந்த மாதிரி அற்புதம் எங்கப்பா மருவத்தூரில் மட்டும்தான்டா நம்ம அம்மா நமக்கு கொடுக்குற அருள். அம்மா எப்பயுமேப்பா அந்த ஜோதி ஏற்றி முடித்த உடனே தீபாரதனையை காட்டிட்டு அம்மா ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி வருவாங்கடா. அதை பார்க்க அவ்வளோ ஒரு அற்புதம் அழகுடா நமக்கு. அம்மா நேரடியாக நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏக்கத்தில் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அம்மா சிலை வடிவத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே சுற்றி வந்தவுடனேடா எல்லாரும் மனசை விட்டு எல்லாம் கதறிட்டோம்டா. அங்கே எல்லாம் இருக்கும் பொழுது நம்ம அம்மாவை பார்த்துட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா மெய் மறந்து குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க, குரு வாழ்க பங்காரம்மா வாழ்கன்னு எல்லாரும் ஒரே கோஷமாக எல்லாரும் போட்டோம்டா. ஜோதி வடிவத்தில் நான் பார்த்ததுலடா இன்றைக்கி நான் வீடியோ நான் பேசும்பொழுதுடா எனக்கு அவ்வளோ ஒரு அழுவு ஆத்திரம் மனசில் தாங்கலடா எனக்கு. நம்ம மருவத்தூரை ஜோதியை பார்க்க போகணுன்னாடா நம்ம நினச்சாலாம் போக முடியாதுடா. நம்ம பங்காரம்மா நம்மளை நினைக்கணும், அவள் அங்கே அழைக்கணும். அழைச்சாதாண்டா நம்ம போய் அந்த மருவத்தூர் மண்ணை மிதித்து அந்த ஜோதியை பார்க்கலாம். நம்ம அழைச்சதுக்கு அம்மா எல்லாரும் போய் பார்த்தவங்க எல்லாருக்குமே அம்மாவோட அருள் கிடைச்சதுனால அம்மாவுக்கு கோடான கோடி நன்றிம்மா. அப்புறம் பார்த்தீங்கடா அன்னதானம் கூடத்துக்கு தாண்டா போகிறோம். நான் எப்பயுமே மேல்மருவத்தூருக்கு போனேன்னா அம்மாவோட அன்னதானம் தாண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்னதானம் வாங்கி நான் சாப்பிடாம வரவே மாட்டேன்டா. அதுக்கப்புறம் எல்லோரும் என் பேர பிள்ளைங்க என் பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டோம். அங்கே என்ன அன்னதானம்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், இப்போ புளி சாதம், சர்க்கரை சாதம், சுண்டல், இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மா கொடுக்குறா பாருங்கள் சுகருக்கெல்லாம் நல்லதுன்னு கோதுமை உப்புமாவும் அங்கே கொடுத்தாங்கப்பா. நாங்கள் சாப்பிட்டுட்டுப்பா 9:30 மணிக்கு மருவத்தூர்லேருந்து கிளம்புனோம்ப்பா. இங்கே வீட்டுக்கு வர்றதுக்கே மணி 1:30 ஆயிட்டுது.
எல்லாரும் வந்து அம்மாவை நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கை என்னப்பா, கஷ்ட நஷ்டங்கள், இன்பம் துன்பம் எல்லாமே இருக்கும்டா. பணம் இருக்கும், பணம் இல்லாமல் இருக்கும், எல்லாமே இருக்கும். நம்ம ஒரே தெய்வத்தை வந்து அம்மாவை, பங்காரு அம்மாவை மனசார நினச்சிக்கணும். அம்மா நான் இப்படிலாம் கஷ்டத்தில் இருக்கேன், என்னை அதிலேருந்து கரை சேர்த்து விடுமாண்ணா கட்டாயம் நம்ம அம்மா வந்து அதுலேருந்து கரை சேர்த்து விடுவா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையில் நடந்தது, எனக்கு நடந்தது தாண்டா அம்மாட்ட போய் எப்படியெல்லாம் இருக்கேன்னு உங்களுக்கு நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் எல்லாரும் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளிக்கிழமையாவது மூல மந்திரம் சொல்லி அம்மாவோட குரு போற்றி அதெல்லாம் இருக்கணும். சக்தி அந்த 3 எலுமிச்சம்பழத்தையும் என்ன செய்கிறேன்னா அடுத்த வீடியோவில் காட்டுறேன்ப்பா. பாய். ஓம் சக்தி.